यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये।
ஏனின் அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோளூர் Penpillai Rahasyam அப்படிங்கிற அற்புதமான தலைப்புல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டே வரோம் இல்லையா? இன்னைக்கு வாசகம் அறுபத்தி எட்டு, அருமையான வாசகம். இன்னைக்கு என்ன தெரியுமோ? கல்வன் இவன் என்றேனோ லோக குருவை போல அப்படிங்கிற அற்புதமான வாசகம். இதெல்லாம் கேள்விப்படும் போது கல்வன் யார் இந்த இடத்துல, அப்ப லோக குருன்னு யார சொல்றா? இதெல்லாம் நமக்கு ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா? ஆமா, கல்வன் யார சொல்லுவா? கல்வன் அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற ஒரே கல்வன் யாரு? அந்த பெருமாள் தானே, ஸ்ரீமன் நாராயணன் மட்டும்தான். ஏன்னா அவனுக்குத்தான் எல்லாமே தெரியும். நம்மளாம் எதுக்கு வந்திருக்கோம், எதுக்கு பிறந்திருக்கோம், என்ன கர்மாக்காக பிறந்திருக்கோம் நமக்கு தெரியாது. ஆனா இதையெல்லாம் ரொம்ப அழகாக நேர்த்தியா எல்லாருக்கும் அவர்களுக்கு உண்டான கர்மாக்களை ரொம்ப சரியா வச்சிருக்காரு இல்லையா? அப்போ இந்த கள்ளத்தனத்தோடு கூடிய மகாபாரதத்தை எத்தனை அழகா நடத்தி கொண்டு போனார். அவன் தானே கல்வன். அவனைத்தான் சொல்றார் கல்வன் என்றேனோ லோககுருவை போலேன்னு சொல்லும் போது இந்த இடத்துல லோககுரு அப்படின்னு இரண்டு விதமான அர்த்தங்கள் இருக்கு. இப்ப இந்த இடத்துல திருக்கோளூர் பெண் பிள்ளை லோககுரு அப்படின்னு சொல்றது யாரோ தெரியுமோ? சுக்கராச்சாரியார் அப்படிங்கிற அரக்கர் குல ஆச்சாரியரை தான் அவர் சொல்றார் லோககுருன்னு. இப்ப நம்ம இந்த கல்வன், அந்த லோககுரு இவெல்லாம் யாரு, என்ன சொல்ல வரா திருக்கோளூர் பெண் பிள்ளை, இந்த இடத்துல என்ன மாதிரியான சரணாகதி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம விரிவா பார்ப்போம். வாங்கோ. கல்வா எம்மையும் ஏழுலகும் நின்முள்ளே தோற்றிய இறைவா என்று வெல்லென்றேன் நான்முகன் இந்திரன் வானவர் புல்லூத்தி கடல் பணிந்து ஏத்துவரே அப்படின்னு திருமங்கையாழ்வார் அவரோட பாசுரத்துல திருக்கோவலூர் அப்படிங்கிற அற்புதமான திவ்ய தேசத்துக்கு மங்களாசாசனம் பண்ணிருப்பார். திருக்கோவலூர் சொல்லும் போது அந்த இடத்துல இது வந்து நடுநா நடுநாட்டு திவ்ய தேசம்னு சொல்லுவா. ரெண்டு திவ்ய தேசம் வந்து நடுநாட்டு திவ்ய தேசம். எது தெரியுமோ? ஒண்ணு திருக்கோவலூர், இன்னொன்னு திருவகீந்திரபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவநாத பெருமாள். இப்ப இந்த திருக்கோவலூர் சொல்லும் போது இந்த இடத்துலதான் திருவிக்கிர பெருமாள், ரொம்ப ஆச்சரியமான திவ்ய தேசம் அது. இந்த இடத்துல மூன்று முதல் ஆழ்வார்கள் இருந்தா இல்லையா, பூதத்தாழ்வார், பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார். அவ மூணு பேரும் சந்தித்த இடம் இந்த இடையா இடைக்காழின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துலதான் திருக்கோவலூர் அப்படிங்கிற திவ்ய தேசத்துல சந்தித்து நூற்றந்தாதி, அதாவது முதல் நூற்றந்தாதி, இரண்டாவது நூற்றந்தாதி, மூன்றாவது நூற்றந்தாதின்னு இன்னைக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல முதல் ஆயிரம் பாசுரங்கள் வரக்கூடிய அற்புதமான பாசுரங்கள் தான் அங்க கொடுக்கப்பட்ட பாசுரங்கள் தான் எல்லாமே. அப்பேற்பட்ட ஆச்சரியமான திவ்யதேசம் இந்த திருக்கோவலூர். இந்த திருக்கோவலூர் பெருமாளுக்கு தான் இந்த திருமங்கையாழ்வாரும் இப்படி மங்களாசாசனம் பண்ணிருப்பார். அப்ப அவனை கள்வன் அப்படின்னு ஏன் சொன்னார் அவர்? ஏன்னா பெருமாளை கல்வா அப்படின்னு அன்பா சொல்றது மட்டும் இல்லாம சொல்றாருல்ல, இப்ப நம்ம எதனா ஒரு பொருளை தேடி வந்தா சின்ன குழந்தைகளை டேய் திருட்டு பயல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த அன்பு, அந்த பெருமாள் இடத்துல இருக்கிற அந்த அன்பு தான் அப்புறம் அழகா திரு திருமங்கையாழ்வார் எடுத்து சொல்ல வர்றார். இப்போ இந்த இடத்துல வெள்ளையரன் அப்படின்னு சொல்றா இல்லையா? வெள்ளையரன் அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமோ? ரிஷப வாகனம். இப்ப ரிஷப வாகனத்துல யார் வருவா? ரிஷப வாகனம்னா கண்டிப்பா சிவபெருமானார் தான். அப்ப ஒருவேளை அவரைதான் கல்வன் சொல்றானா? இல்ல இல்ல, இந்த இடத்துல எம்மையும் ஏழுலகையும் தோற்றிய இறைவான்னு ரிஷப வாகன பெருமாளை சொல்லிட்டு அவருக்கே அவரே தாழ் பணிந்த பெருமாள் அப்படின்னு பெருமாளை ரொம்ப வசத்தி சொல்லக்கூடிய அற்புதமான பாசுரம் இது. இப்ப வாங்கோ, இப்ப இந்த இடத்துல முதல்ல நம்ம கள்வர் யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும், லோககுரு யார் அப்படிங்கறத நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ லோககுரு அப்படிங்கிறது சுக்கராச்சாரியார். இவர் வந்து இந்த அரக்கர் குலத்துக்கெல்லாம் தலைவர். அதாவது அந்த காலகட்டத்துல அரக்கரோட கைகள் ஓங்கி இருக்கும்போது அவர்களுக்கு குருவா இருக்கக்கூடியவர் தான் லோககுரு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் அது. இப்போ இந்த இடத்துல மகாபலி சக்கரவர்த்தி அப்படின்னு நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். இவர் யாருன்னா, இவர் ஒரு அசுரவேந்தன். அதாவது இரண்ய கசிபு இரண்யாட்சகன் அப்படின்னு ரெண்டு பேரும் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்ப இரண்ய கசிபு கொண்டது யாரு? நரசிம்ம அவதாரமாக வந்து பிரகலாதனுக்காக, அதாவது அவருடைய புத்திரனான பிரகலாதனுக்காக அவதாரம் எடுத்த இரண்ய அவதாரம் எடுத்து கொன்றதுதான் இரண்ய கசிபு. இரண்யாட்சகன் அப்படிங்கிறது வந்து இந்த இரண்ய கசிபுவோட அண்ணன். அவர் என்ன பண்ண, இந்த பூமியை எடுத்து கவர்ந்ததுனால பெருமாள் வந்து வராக அவதாரமாக எடுத்து அவனை வதம் பண்ணி இந்த உலகத்தை ரட்சித்தார். அப்போ வராக அவதாரம், வா நரசிம்ம அவதாரம் ரெண்டுமே இந்த குலத்தோன்றல் வழியில வந்து தாத்தா, அதாவது இந்த அசுரர் குலமான அந்த மகாபலி சக்கரத்தையோட தாத்தாவுக்கு தாத்தா. அப்ப இவரோட வழித்தோன்றல் இன்னொருத்தர் இருக்கிற யார் தெரியுமோ? பிரகலாதன். இப்ப தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு? அந்த இரண்ய கசிபோட பையன்தான், மகன்தான் இந்த பிரகலாதன். இந்த பிரகலாதன் அப்படிங்கிற தெய்வ குழந்தை அது. ஏன்னா பிறவிலேருந்து பிறக்கும் போதே ஹரிநாமத்தை சொல்லியே பிறந்த குழந்தை. அந்த ஹரிநாமத்தை சொன்னதே சொல்லினே இருந்ததால்தான் பெருமாளை நரசிம்ம அவதாரம் எடுத்து இந்த குழந்தையை அந்த இரண்ய கசிபு காப்பாற்றுறதுக்காகவே அந்த அவதாரம் எடுத்தார் இல்லையா? அவருடைய பேரன் தான் இன்னைக்கு நாம் அனுபவிக்க போற மகாபலி சக்கரவர்த்தி. இப்ப இந்த மகாபலி சக்கரவர்த்தி சொல்லும்போது இவன் வெறும் அசுரன் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் இவன் மிகச்சிறந்த விஷ்ணு பக்தன். விஷ்ணு பக்தியில அவனை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. எப்படி பிரகலாதன் ஹரிநாமத்திலே இருந்தாரோ அப்படித்தான் இவனும். அப்படி ஒரு விஷ்ணு பக்தன். விஷ்ணு நாராயணனை என்னைக்குமே அவர் மனசே நினைச்சுட்டு இருக்கக்கூடிய அற்புதமான பக்தன். இப்ப இவனும் அசுரனா இருந்தான், இவனையா இவனை கொல்றதுக்கா பெருமாள் அவதாரம் எடுத்தார்னா இவனை அவர் கொல்றதுக்காக பெருமாள் அவதாரம் எடுத்தார் அப்படிங்கிறதை காட்டிலும் எப்பவுமே பெருமாளுக்கு நீங்க என்ன வேணா பக்தியா இருங்கோ, என்ன வேணா செய்யுங்க. ஆனா இந்த அகங்காரம் ஆணவம் இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த அகந்தை இதெல்லாம் அவருக்கு நிச்சயமாக பிடிக்கவே பிடிக்காது. எந்த காலகட்டத்திலும் ஒரு துளி அகந்தையும் அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அவருக்கு. அதனால எப்பேற்பட்ட பக்தனா இருந்து நீ என்னதான் அவருக்கு பண்ணாலும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அந்த ஆணவத்தை அழிக்கிறதுக்கு அவர் தயாரா இருப்பார். அந்த மாதிரிதான் இவன் ஆனான். சரி, இவன் என்ன பண்ணான் அப்படி அப்படின்னு பார்த்தா, அவரோட சுக்கராச்சாரியார் இருக்கார் இல்லையா, குலகுரு, அவர் இடத்துல என்ன பண்ண, இந்த ஆட்சியை, அதாவது இந்த சிம்மாசனத்தை ஒப்படைச்சிட்டு நான் தவம் பண்ண போறேன். என்ன தவம் பண்ண போறேன்? பிரம்மாவை நோக்கி தவம் பண்ண போறேன். அவர் இடத்துல நிறைய வரங்களை பெற்று நான் வரணும். ஏன்னா அந்த காலத்துல அசுரர்கள் அது மாதிரி பண்ணுவா, நான் போய் நிறைய வரங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து சுக்கராச்சாரியோட அனுகிரகத்தோட, ஏன்னா அவர் தான் குரு இல்லையா, அவரோட ஆசீர்வாதத்தோட நேரா புறப்பட்டான். புறப்பட்டு பெரும் கடும் தவம். கடும் தவம்னா அப்படியே அந்த சராசரம் அடங்க நடுங்கிற மாதிரி கருந்தவம். இப்படிதான் இரண்ய கசிபம் பண்ணா இல்லையா, பெரிய தவம் பண்ணி யாராலுமே மரணம் எடுக்கக்கூடாதுன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் நரசிம்ம அவதாரம் எடுத்தார் இல்லையா. பாதி உடல் பாதி மிருகமாக அவதாரம் எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாரு. அப்படித்தான் இவனும் என்ன பண்ணா, நேரா பிரம்மாவை நோக்கி பெரும் தவம் இருந்தான். அந்த சராசரங்கள் அப்படியே நடுங்கி அலறுது. அப்ப என்ன பண்ண, பிரம்மா காட்சி கொடுத்தார். ஏன்னா வேற வழியே இல்லை, ஏன்னா எல்லாமே நடுங்கிட்டுதான் காட்சி கொடுத்துதான் ஆகணும். காட்சி கொடுத்து என்ன வர வேணும் அப்படின்னு கேட்கும்போது மூ உலகங்களை ஆட்சி பண்ணணும். எந்த மூ உலகம்? பாதாள லோகம், இந்த பூலோகம், மேல இருக்கிற இந்திரலோகம். இந்த மூ உலகங்களையும் நான் ஆட்சி பண்ணணும். இந்த எனக்கு நிகரா யாருமே இருக்கக்கூடாது, அப்படி ஒரு ஆட்சி பண்ணணும். அது எல்லாமே என்னோட கட்டுப்பாட்டுல வரணும் அப்படின்னு வரம் கேட்டான். என்ன பண்ண முடியும்? பிரம்மாவால தரமாட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவரை நோக்கிதான் அவன் தவம் பண்ணியிருக்கான், அதுக்குதான் அவர் காட்சி கொடுக்கிறார். அப்படி இருக்கும்போது தரமாட்டேன்னு எப்படி செய்ய முடியும்? சரி அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுத்து ஆசீர்வதித்து அனுப்பிச்சு விட்டார். இப்போ இவன் மிகச்சிறந்த சிவபக்தன் அப்படின்னு, மிகச்சிறந்த விஷ்ணு பக்தன் அப்படின்னு இருந்தாலுமே இந்த அந்த சதாசிவங்களை ஆளணும் அப்படின்னு அந்த வரம் வாங்கிட்டு வந்தான் பாருங்க. அதுக்கப்புறம் அவனோட அட்டகாசம் தாங்க முடியல, எல்லாரையுமே கொடுமைப்படுத்தினான். அந்த மேல இந்திரலோகத்துக்கு போயிட்டு இந்திரனே துரத்தி அனுப்பிச்சிட்டான். இந்திரனே தேவையில்லை, கிளம்பு, நான் பாத்துக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் இனிமே இங்க அரசன் அப்படின்னு இந்திரலோகத்துல ஆட்சி பண்ண ஆரம்பிச்சான். இந்த பூலோகத்திலயும் ஆட்சி பண்ண ஆரம்பிச்சுட்டான். பாதாள லோகத்துக்கும் அவன் தான் ராஜா. இப்படி எல்லா லோகங்களுக்கும் அவனே ராஜாவா இருக்கிறதுனால அவனுக்கு அதீத கர்வமும். ஏன்னா பெருமாளுக்கு இணைய எல்லாத்தையும் காக்கிற அந்த பலம் நமக்கு வந்துருத்தே, அவருக்கு அவரிடத்துல அவரோட அவர் மேல அதிக பக்தி இருந்தாலும் அந்த பலம் வந்துட்டேன்ற அந்த கர்வம் இருக்கு இல்லையா. அதனால பெருமாள் கொடுத்தது நம்ம இப்ப இங்க இப்ப இங்க நம்ம தான தர்மம் பண்றோம், இல்ல நம்ம அனுபவிக்கிற எல்லா விஷயமுமே சொல்லுவா இல்லையா, எதுவுமே நாம கொண்டு வந்தது கிடையாது. இங்க நாம சேர்க்கறது எல்லாமே இந்த இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் இதெல்லாம் விட்டுட்டு தான் நம்ம போகணும். எதையுமே நம்ம எடுத்துட்டெல்லாம் போறது இல்லை இல்லையா. எவ்வளவு வேணா இருக்கட்டும், எத்தனை கோடி நம்ம கையில இருந்தாலும் நம்ம இந்த தொட்டு போகும்போது நம்ம கையில எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நம்ம பிறக்கும் போது கையில எதுவுமே இல்லாம தான் பிறந்தோம். அப்ப நம்ம எங்க பிறந்தோம், எப்படி பிறந்தோமோ நமக்கு தெரியாது. கஷ்டத்துல பிறந்தோமா நஷ்டத்துல பிறந்தோமா கூட தெரியாது. ஆனா பிறந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நாமளே யோசிச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணணும், இப்படி செய்யணும், வாழறதுக்கு உண்டான வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் போதுதான் நமக்கு செல்வங்களும் சேருது. ஆனா அந்த செல்வங்கள்லாம் இங்கேயே கொடுக்கப்பட்டவைதான், இது எதுவுமே எடுத்துன்னு போக முடியாது. இது புரிஞ்சுன்னு நம்ம வாழும்போது நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம சேமிக்கக்கூடிய ஒரு நல்ல குணங்கள் நமக்கு நிச்சயமாக வரும். ஆனா இந்த இடத்துல மகாபலிக்கு இன்னொரு அற்புதமான ஒரு குணம் இருக்கு. என்ன தெரியுமோ? கொடை வள்ளல். அப்ப ரெண்டு விஷயம் இருக்கு கொடை வள்ளல் என்பது. கொடை வள்ளல் வேற, கொடை மடம் வேற, ரெண்டு இருக்கு. கொடை வள்ளல் அப்படின்னா யாருக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறது. என்ன கேட்டாலும் உனக்கு தேவையா இந்த ஆயுதம் எடுத்துன்னு போ அப்படின்னு கொடுக்கறது கொடை வள்ளல். கொடை மடம் ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமோ? யாருக்கு என்ன தேவை இருக்கோ தேவையில்லையோ அதை பத்தி எனக்கு கிடைக்காது, யாரை பார்த்தாலும் தானம் கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இப்ப இந்த இடத்துல மகாபாரதத்துல ஒரு கதை உண்டு. என்ன தெரியுமோ? எல்லாரும் கர்ணனை கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? கர்ணன் வந்து மிகச்சிறந்த கொடை வள்ளல், கொடை மடம். அவன் கொடை வள்ளல் கிடையாது, கொடை மடம். ஏன்னா யாருக்கு என்ன தேவையோ கொடுக்கறது கிடையாது, எல்லாருக்கும் என்னவே எப்பவுமே கொடுத்துட்டே இருக்கிறது. அப்பேற்பட்ட கொடை மடம் அவன். அவர் என்ன பண்ணார், ஒரு தடவை அர்ஜுனன் என்ன பண்ணா, நேரா கிருஷ்ணர்கிட்ட போனான். கிருஷ்ணர்கிட்ட போய், என்ன கிருஷ்ணா, இந்த கர்ணன் வந்து நிறைய தானம் கொடுக்குறான் தானம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு பெருசா பேசுறாள் எல்லாரும். என்ன தானம் கொடுக்குறான்? அவன் துரியோதனனோட பணத்தை தானே எடுத்து கொடுக்குறான், துரியோதன செல்வங்களை எடுத்து தானம் கொடுக்குறான், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அதெல்லாம் கொடுக்கறதுலாம் ஒரு இவன் சம்பாதிச்சதா அப்படின்னு ரொம்ப சாதாரணமா போய் கண்ணன் கிட்ட கேட்டார். கிருஷ்ணர் சிரிச்சாரா. சரி அப்படியா, இப்போ உன்னோட தர்மர்கிட்டயே நிறைய பணம் இருக்கணும், நிறைய செல்வங்கள் இருக்கணும், நீ அதையே கொடுக்க முடியுமோன்னு அப்படின்னு சொன்னார் அவர். அதெல்லாம் கொடுக்க முடியும் க கண்ணா, ஆனா இது புகழ சொல்ற அளவுக்கு ஒண்ணுமே இல்லையே, அவன் யார் பணத்தை தானே எடுத்து கொடுக்குறான் அப்படின்னு சொல்லும் போது சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில என்ன பண்ணார், ஒரு பெரிய தங்க மலையை உருவாக்கினார். தங்க மலையை பெரிய உருவாக்கினோன்னு அப்படியே அசந்து போயிட்டார் ஆஹ் அர்ஜுனன். ஆஹ் அவர்கிட்ட சொன்னாராம் கிருஷ்ணர், அர்ஜுனா நீதான் நிறைய கொடை வள்ளல், அவன் இல்ல, என்ன பெரிய கொடைன்னு கேட்டியோனோ, தோ இந்த தங்க மலை, இந்த தங்க மலைய நீ வந்து எல்லாருக்கும் கொடு, உன்னால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு சாயங்காலம் பொழுது சாயறதுக்குள்ள இந்த முழு தங்க மலையும் எல்லாருக்கும் தானம் கொடு அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனன் என்ன பண்ணா, தங்கத்தை வெட்டினா கொடுத்தான். ரோட்ல அங்க தெருவுல எல்லாம் போயிட்டு இருப்பா இல்லையா, எல்லா போறவாளுக்கெல்லாம் கொடுத்தான். எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி தங்க மலை இருக்கு, யாராவது வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு. இப்போ வரவாள்லாம் வந்து வாங்கிடா, வெட்டினா கொடுத்தான் வெட்டினா கொடுத்தான், எல்லாருக்கும் கொடுத்தான், கேட்டவாளுக்கெல்லாம் கொடுத்தான். கொடுக்க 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 அது கரையவே இல்லை. சாயங்காலம் வந்து கிருஷ்ணர் வந்து எட்டி பார்த்தார், என்னப்பா எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சிட்டியா அப்படின்னு உடனே, இல்ல கிருஷ்ணா, பாதி மலை அப்படியே இருக்கு கிருஷ்ணா, எல்லாருக்கும் தான் இத்தனைக்கு கொடுத்தேன், எல்லாரும் வாங்கிட்டு போனா, ஆனா இது அப்படியே இருக்கு கிருஷ்ணா, இது என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொன்ன உடனே பெருமாள் சிரிச்சாராம் கிருஷ்ணர். அவ்வளவுதானே, ஒரே நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் கர்ணன் போயிருந்தாராம். ஏ கர்ணா இங்க வாயேன் அப்படின்னு கூப்பிட்ட உடனே கர்ணன் வந்து, சொல்லுங்க கிருஷ்ணா என்ன வேணும் அப்படின்னு சொன்ன உடனே, இந்த தங்க மலை இருக்கு பத்தியா, இது வந்து நான் வேணும், நான் வந்து ஒரு வேண்டுதல் எனக்கு, இது யாருக்காவது கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு வேண்டுதல். இப்ப நான் காலையில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம், இது தீரல, இதை யாருக்காவது கொஞ்சம் தானமா கொடும்பா அப்படின்னு சொன்ன உடனே கர்ணன் என்ன பண்ணாரு தெரியுமோ, அப்படியே ஒரு நிமிஷம் பார்த்தாராம். அந்த வழியில ஒரு பிராமணர் போயிட்டு இருந்தாராம். அந்த பிராமணத்தை இங்க வரோம் பிராமணரே அப்படின்னு கூப்பிட்டாராம். பிராமணர் வந்து நின்னாராம், சொல்லுங்க அப்படின்னு. இந்த தங்க மலையை அப்படியே எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வேண்டியது யாருக்காவது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இப்படி கொடுத்து விட்டு நான் கர்ணா கண்ணன் கிட்ட, கிருஷ்ணா தானம் முடிஞ்சிருச்சு நான் கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கர்ணன் கிளம்பிட்டாராம். அப்ப கிருஷ்ணர் திரும்பி பார்த்தாராம் அர்ஜுனனை, யாரோட சொத்தோதான், நான் தான் இதை ஏற்படுத்தி கொடுத்தேன் இந்த மலையை. ஆனா இதை தானம் கொடுக்கும்போது அவன் ஒரு நிமிஷம் கூட இது யாருக்கும் தேவையா தேவை இல்லையாங்கிறதுல யோசிக்கவே இல்லை. தானம் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு குறிக்கோள் மட்டும்தான் அவரிடத்துல இருந்தது. அப்ப இந்த மலை ஒரு நிமிஷத்துல தானம் போயிடுத்து பத்தியா, ஆனா நீ என்ன பண்ண, யாருக்கெல்லாம் கேட்டு கேட்டு வெட்டி வெட்டி கொடுத்து அதெல்லாம் பண்ணிட்டு இருந்த இல்லையா? அப்போ தானம் கொடுக்கறதுங்கிறது ஒரு அற்புதம் இல்லையா? அந்த மாதிரிதான் இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறது மகாபலி சக்கரவர்த்தி கொடை மடம். யாருக்கு என்ன தேவை, இதுதான் தேவையா அதுதான் தேவையான்னு இல்ல, இது இந்த மண்ணுலதான் இருக்கு, இந்த மண்ணுலதான் கொடுத்துட்டு தான் போகணும், எடுத்துட்டு போக முடியாதுங்கிறதுல உண்மைதான். அவன் மூ உலகுக்கு ராஜா, தானத்தை அள்ளி கொடுத்தான். இப்ப என்ன பண்ணான்னா இந்த மகாபலி சக்கரவர்த்தி ஒரு பெரிய யாகம் ஒண்ணு பண்ணான். யார் வேணா தானம் வாங்கிக்கலாம், என்ன வேணாலும் கேட்டு பெறலாம், கேட்காமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய யாகம் ஒண்ணு நடத்தினான். நிறைய பேர் வந்தா. இதை கேள்விப்பட்ட பெருமாள், ஏன்னா எல்லாரும் பெருமாள் கிட்ட போய் நின்னா இல்லையா, இந்த அசுர இந்த அசுரன் வந்து இந்த மூ உலகே எடுத்துட்டான், நான் பாட்டுக்கு வரம் கொடுத்துட்டேன், எனக்கு வேற வழி தெரியலன்னு பிரம்மா போய் காலில் விழுந்தாரு பெருமாள் கிட்ட, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு. அப்ப எல்லாரும் பெருமாள் சொன்ன, கொஞ்சம் பொறுத்து இருந்து நான் கால நேரம் வரும்போது நானே இந்த மண்ணில் அவதரித்து அதற்குண்டான வேலைகளை செய்யறேன் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா கல்வனாச்சேவன் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இதுதான் சமயம் அவருக்கு. என்ன பண்ணார் தெரியுமா பெருமாள்? கஷ்யப முனிவர் அப்படின்னு மிகச்சிறந்த ரிஷி. அவருக்கு இரண்டு பத்தினிகள், யாருன்னா திதி அதிதி. இப்ப என்ன பண்ண, அதிதி அப்படிங்கிற அந்த மனைவிக்கும் கஷ்யப முனிவருக்கும் மகனாக அவதரித்தவர் தான் இந்த வாமனன். இந்த இடத்துல கம்பர் வந்து ரொம்ப ஆச்சரியமாக அவரோட ராமாயணத்துல சொல்லியிருப்பார், காலம் நுனிந்து உணர் காசிபன் என்னும் வாலறிவிற்கு அதிதிக்கு ஒரு மகவாய் நீல நிறத்து நெடுந்தகை வந்து ஒரு ஆலமரத்தின் அருங்குரலானான். அதாவது எப்பேற்பட்ட பெருமாளவர், அற்புதமான ஆஜானுபாபு அரவிந்த தயாளதாட்சன் அவர். ஆனா அவர் வந்து குரலாய், குரலாய்னா ரெண்டடி திருக்குறள் சொல்றோம் இல்லையா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படின்னு எல்லா குறளுமே ரெண்டு அடியில அவர் வச்சிருந்தார் இல்லையா. அப்போ அடி குறள், அதுதான் திருக்குறள். அந்த குறளாய் அவதரித்தார். எப்பேற்பட்டவர் தெரியுமா? இப்ப இந்த அவதாரத்துல இன்னொரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த வாமன அவதாரத்துல என்ன தெரியுமா, பெருமாள் ஒரே சமயத்துல ரெண்டு அவதாரம் எடுப்பார். இப்போ பத்து தசாவதாரங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. இப்ப ராமனா அவதரிச்சார், ராமனாவே கடைசி வரைக்கும் வாழ்ந்தார். கிருஷ்ணரா அவதரிச்சார், கிருஷ்ணராவே கடைசி வரைக்கும் வாழ்ந்தார். நரசிம்மரா அவதரிச்சார். இதெல்லாம் வந்து ஒரு சில ஒரு ஒரு அவதாரங்கள் தான். அந்தந்த அவதாரங்கள் அதற்குண்டான கடமைகள் அதற்குண்டான காரியங்களை முடிச்சுட்டு ஒரு ஸ்ரீவைகுண்டம் புறப்பட்டு போயிடுவார். இப்ப இந்த இடத்துல வாமன அவதாரம் சொல்லும்போது வாமனனா வந்தார். ஆனா அதுக்கப்புறம் மிக நெடும் உருவம் எடுத்தார் இல்லையா, ஆஹ் திருவிக்கிரமனாக அவதரிச்சாரு. அதால இந்த அவதாரத்துக்கு மட்டும் ஆபாவதாரம்னு சொல்லுவோம். அதாவது இரண்டு அவதாரங்கள் சேர்ந்து எடுத்த அற்புதமான ஒரு அவதாரம் தான் இந்த வாமன அவதாரம். சரி, இவர் என்ன பண்ணாரு தெரியுமா? இந்த குரல்னா சின்ன பையனா இருந்தார் இல்லையா, கஷ்யப முனிவருக்கு பிறந்தார் இல்லையா, இதைதான் கம்பநாடர் அழகா சொல்றாரு. அந்த மாதிரி அவ்வளவு ஆஜானுவாக இருக்கும் ஒரு அழகான சின்ன குழந்தையா வந்தானே, எப்படி இருந்தான் தெரியுமா அந்த குழந்தைய பாக்குறதுக்கு? அவன் நேரா கொடை எடுத்துட்டு ஒரு அழகான ஒரு கமண்டலத்தை கையில எடுத்துட்டு சின்ன குழந்தையா வந்தானாம். அது எப்படி தெரியுமா இருந்து, அந்த மகாபலியோட யாகத்துக்கு வாமனனா வரா, அவனோட உருவம் தான் குரல், அதுதான் ரெண்டடி. ஆனா அந்த நடை, அந்த உடை, அந்த பாவனை, அந்த சிரிப்பு, அந்த கள்ளத்தனம், இது எல்லாமே பெருமாளுக்கு நிகரானது. ஏன்னா பெருமாள் கிட்ட இருந்து அதெல்லாம் மாற்றவே முடியாது. அந்த கள்ளச்சிரிப்பெல்லாம் பெருமாள் கிட்ட இருந்து பறிக்கவே முடியாது. அவர் அது எந்த அவதாரம் எடுத்தாலும் அது இருக்குமே, அந்த அந்த உருவத்தோட தான் வந்தானாம். அதை பார்த்த உடனே அந்த இடத்துல சுக்கராச்சாரியர் இருந்தார், லோக குரு இல்லையா அவர். ஏன்னா அவர் தான் வந்து மகாபலிக்கு எல்லா அட்வைஸும் பண்றவர். அவர் பார்த்தார், பார்த்துட்டு பயந்து போயிட்டார். அவர் சொன்னார் மகாபலி கிட்ட, மகாபலி அதோ வரா பாத்தியா குள்ளமா ஒருத்தன், அந்த பையனை மட்டும் நம்பவே நம்பாத, அவன் சாதாரண இல்ல, அவன் கள்ளனவன், கள்வனவன், அவனை நம்பவே நம்பாத அப்படின்னு மகாபலிட்ட சொன்னார். அந்த மகாபலி பார்த்தான், என்ன ஒரு தெய்வீகம். அந்த அழகை பார்த்த உடனே ஒண்ணுமே புரியலையா. இந்த இடத்துல இன்னொரு ஆச்சரியமான விஷயம், நிறைய பேர் உபன்யாசங்கள் சாதிப்பா. என்னன்னா எல்லா அவதாரத்திலுமே பெருமாள் வந்து அவ தாயாரோட அவதரிப்பார் பொதுவாவே. ஆனா இந்த வாமன அவதாரம் குழந்தை அவதாரம் இல்லையா, இந்த இடத்துல தாயார் நானும் வருவேன்னு சொன்னாலாம். எப்படி நீ வர முடியும், நான் குழந்தையா அவதரிக்கிறேன், கல்யாணம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தாயார கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தானே அவங்க தாயார கூட இருக்க முடியும். அது சின்ன மூணு வயசு நாலு வயசு குழந்தை இப்ப என்ன பண்ண முடியும்? அப்ப சொன்னாலாம் தாயார், அதெல்லாம் கிடையாது, என்ன பண்ணுவேனோ ஏது பண்ணுவேனோ நான் கண்டிப்பா வருவேன்னு சொன்ன உடனே தன்னோட மார்பகத்துல இருக்கிற மகாலட்சுமி அழைச்சின்னு வந்து அந்த மார்பகத்தை ஒரு துணியால் அப்படியே மூடினே வந்தான். மகாலட்சுமி எட்டி பாத்திர போறாளேன்னு பயந்தே வந்தாராம். ஏன்னா மகாலட்சுமி வந்து கருணையே வடிவாராள் இல்லையா. இப்ப இந்த மகாபலி சக்கரவர்த்தியை கொல்லும் போது, ஏன்னா இது அது கொல்றதுக்கு வேற வர, மகாபலி சக்கரவர்த்தி எப்படியான அடிச்சுட்டு இந்த லோகத்தை இந்திரனுக்கு வாங்கி கொடுக்கணும்னு பெருமாள் அவதாரம் எடுத்து வர்றார். இந்த இடத்துல அவ அப்படி எட்டி பார்த்து அவளோட கருணை கடாட்சம் அந்த மகாபலி மேல பட்டுருத்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப மகாபலி ஒண்ணுமே பண்ண முடியாது பெருமாளால. ஏன்னா அவ சொல்லிடுவோம், என்னோட பக்தன் அவனை நீ ஒண்ணும் பண்ணாதேன்னு சொல்லுவோம். ஏன்னா தாயார் அவ்வளவு கருணையாச்சே, அதனால இப்படி மூடினே வந்தாராம், சொல்லினே வந்தாராம், உள்ளேயே இரு, எட்டி பார்க்காத, உள்ளேயே இரு அப்படின்னு சொல்லுவோம். கருணை அவனுக்கு வரவே கூடாது, உள்ளேயே இருன்னு சொல்லினே வந்தாராம். இந்த ஆச்சரியமா நிறைய உபன்யாசர்கள் ரொம்ப அழகா அனுபவிப்பா. ஒரு ஒரு கற்பனையான ஒரு விஷயமாக இருந்தாலும் ரொம்ப அழகான விஷயம் இல்லையா, கண்டிப்பா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா. இப்போ நடந்து வந்ததை பார்த்த உடனே மகாபலிக்கு ரொம்ப ஆச்சரியம் போயிட்டான், அழகான குழந்தைன்னு அப்படியே நின்ற உடனே அப்போ மகாபலி கேட்டாராம், சுவாமி ஒரு சின்ன குழந்தையா இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன வேணும்? இந்த குழந்தைய கேட்பாலே இந்த மாதிரி யாச்சகம் பண்ண வந்திருக்காரு, அவரும் அந்த கியூல நிக்கிறாரு, நிறைய பேர் யாச்சகம் கொடுத்ததை வாங்கிட்டு போறா, இவரும் நிக்கிறாரு. அப்ப இவரோட டேர்ன் வரும்போது கேக்குறா, உங்களுக்கு என்ன வேணும் சுவாமி அப்படின்னு கேட்டோம். எனக்கு மூன்றடி மண் போதும், இந்த மூன்றடி மண்ணு எதுல தெரியுமா, என் காலடி இருக்குல்ல அதுல ஒரு மூன்றடி மண் எனக்கு போதும்னு கேட்ட உடனே மகாபலிக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிட்டான். மூன்றடி மண்ணா, மூன்றடிங்கிறது என்ன இருக்க போறது, அதுல என்னதான் பண்ண முடியும் அந்த மூன்றடி மண்ணுல இல்லையா? நம்ம காலடியில ஒரு மூணு அடி, அதுவும் சின்ன குழந்தையோட காலடி அது, அதுல வச்ச மூணு அடி மண்ணுல என்ன பண்ண முடியும், என்னதுக்கு இந்த குழந்தை இதை போய் கேட்கறது அப்படின்னே புரியலையாம். அப்போ லோக குரு அந்த சுக்கராச்சாரியார்கள் அவர் வந்தாராம், ஐயா மகாபலி நான் சொல்றதை தயவு செய்து கேளு, இன்னைக்கு நீ நினைக்கிற மாதிரி அவன் வந்து சாதாரணப்பட்டவன் இல்ல, சாட்சாத் அந்த பெருமாள், அவன் எந்த வாராலும் பண்ணுவான், என்ன வேணாலும் செய்வான், அதனால அவன் கேட்கறத தயவு செய்து கொடுக்காத, அவனை அமுச்சு விட்டுரு அப்படின்னு சொன்னோன்னே மகாபலி கோவம் வந்துருது.
கொடுக்கறேன் அப்படின்னு யாசகம் கொடுக்கறேன், அவனே வந்து கொடை மரம் அவன் கொடுக்கறேன்னு சொன்னதுக்கு கொடுக்காதுன்னு இவர் சொன்ன உடனே அவர் லோக குருவே திட்டிட்டாரு. குருவா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு திட்டிட்டாரு. தயவு செய்து என்ன டிஸ்டர்ப் இது பண்ணாதீங்க, தடுக்காதீங்க, நான் கண்டிப்பா கொடுப்பேன், அந்த குழந்தைக்கு அந்த குழந்தை கேட்டதை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாராம் மகாபலி. அது சொன்னது மட்டும் இல்லாம அவர் சொன்னாராம், அந்த சின்ன குழந்தை என்ன அழகா யாசகம் கேட்கறது, என்கிட்ட யாசகம் கேட்கிற அளவுக்கு நான் பாக்கியவானா இருக்கேனே, அந்த குழந்தை பெருமாளாகவே கூட இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆனா அந்த குழந்தையோட அழகும் அந்த கம்பீரமும் அந்த குழந்தைய பார்த்த உடனே அந்த அருள் கடாட்சம் எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு பாக்கியம் இருக்கே, அந்த பாக்கியத்தோட அதை விடவா எனக்கு இது மிக சிறப்பு, எனக்கு நிச்சயமாக கவலை வேண்டாம், நான் வந்து அந்த குழந்தைக்கு கேட்டதை கொடுக்கத்தான் போறேன் அப்படின்னு சொல்லி மகாபலி என்ன பண்ணா, நேரா அந்த குழந்தைகிட்ட வந்தான். வந்த உடனே நீ கேட்டதை நான் கொடுக்குறேன் குழந்தாய், என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு உடனே, பொதுவா எப்படி தானம் கொடுப்பா, ஏன்னா இது வந்து செல்வங்கள்லாம் பொருள் எல்லாம் அதை எடுத்து கையில கொடுத்துடலாம். இப்ப இந்த குழந்தை கேட்டது மூவடி மண் இல்லையா, அதனால கமண்டல நீர் இருக்கு இல்லையா, அதுல மந்திரங்கள் சொல்லி அந்த தானத்தை அப்படி வாங்கிக்கலாம், பெற்றுக்கொள்ளலாம். அந்த நீரை கையில கொடுத்தான்னா அந்த தானம் பெற்றா மாதிரி அது அத மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே கமண்டலத்தை எடுக்க போன உடனே சுக்கராச்சாரியாருக்கு ரொம்ப கோவம் வந்துருது. என்னடா அது, ஏன்னா மகாபலி கண்ணெதிர இறங்கி காணாம போயிடுவானே, பெருமாள் பாத்துட்டாரு, அவர் பெருமாளும் தெரிஞ்சு போச்சு, இவர் தான் கல்வன், இவன் கண்டிப்பா மகாபலியை கொல்றதுக்கு தான் நீங்க வந்திருக்கான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. உடனே என்ன பண்றது தெரியுமோ, வண்டா அப்படியே மாறி, அவரே வண்டாக, சுக்கராச்சாரியார் வண்டாக மாறி அந்த இது இருக்கு பாத்தீங்களா கமண்டலம், அதுல அந்த நீர் வர வழி இருக்கு பாருங்க, சின்ன துவாரமா இருக்கும் இல்லையா, அந்த துவாரத்துல போய் உட்கார்ந்தார். ஏன்னா நீர் நீரை கையில கொட்டினாதானே அந்த இடத்துல அவருக்கு அந்த மூணு மண்ணு தர முடியும். அதை பண்ணிட்டோம்னா கொட்டாமே பண்ணிட்டோம்னா அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்ள என்ன பண்ண அந்த கமண்டலத்துல போய் பூந்தார். ஆனா கண்ணன் பார்த்தான், அவன் தான் கல்வனாச்சே, அவனுக்கு தெரியாதா? நேரா என்ன பண்ணா, தன்னுடைய பூண்டல் இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே ஒரு திருகி திருகி அப்படி நவுத்தி விட்டான். அவர் கண்ணுல போய் குத்திடுத்து, அந்த வண்டோட கண்ணுல அப்படியே சுக்கராச்சாரியர் துடிச்சு போயிட்டு துடிச்சு போயிட்டு வெளியில வந்து விழுந்துட்டு திரும்பவும் ஒண்ணு ஒண்ணு அப்படி கண்ணை பொத்திட்டார். அப்போ உடனே மகாபலி என்ன சொன்னா, சுவாமி நீ வந்து நீ கேட்ட மூன்றடி மண்ணுக்கு நான் தயார், நீ எடுத்து ஏத்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே பெருமாள் என்ன பண்ணார், ஒரு முதல் அடி பெரிய அழகான திருவிக்கிரம அவதாரம். இன்னைக்கும் நீங்க திருக்கோளூர்ல போனீங்கன்னா அந்த ஆச்சரியமான பெருமாள் நம்ம சுவிச்சுக்கலாம். அப்படியே திருக்கோளூர் மட்டும் கிடையாது, காஞ்சிபுரத்துல உலகளந்த பெருமாள், அங்க நாலு திவ்ய தேசமும் அந்த உலகளந்த பெருமாள் கோயிலே இருக்கும். யார் போனாலும் சேவிச்சுட்டு போவாங்க. ஆச்சரியமான பெருமாள் அவர். அந்த உலகளந்த பெரிய அந்த உருவம் எடுத்தார். நேர ஒரு கால் இந்திரலோகத்துக்கிட்ட போச்சு. இந்திரலோகத்தை விட அந்த கால் அது ஒரு அடி எடுத்துட்டார். அப்படியே மகாபலி பார்த்தான், சின்ன குழந்தையா வந்த மாதிரி இருந்தது, இவ்வளவு பெரிய உருவமா அப்படின்னு பார்த்தான். பார்த்துட்டு இரண்டாவது அடி என்ன பண்ண, நேர பாதாள லோகத்துல போய் எடுத்தார். ஏன்னா அவன் மூன்று உலகங்கள் ஆண்டு இருக்கான் இல்லையா, அவர் பூமியில இருக்கார், பூமி இந்திரலோகம், பாதாள லோகம், பூலோகம் மூணுமே. இப்ப மகாபலி பூ பூலோகத்துல இருக்கான். இப்ப முதல்ல இந்திரலோகத்தை எடுத்துட்டார். அப்ப இந்திரலோகம் யார் வசம் வந்துருது, பெருமாள் வசம் வந்துருது. அதுக்கப்புறம் திரும்ப தன்னோட காலை நல்லா அழுத்தி படிச்சார் கீழே பாதாள லோகம். பாதாள லோகமும் அழுத்தி படிஞ்சதுனால அந்த பாதாள லோகமும் இவரோட கண்ட்ரோல்ல வந்துருது. யாரோட கண்ட்ரோல்ல? பெருமாளோட அவரோட கட்டுப்பாட்டுக்காக வந்தாச்சு. இப்ப அடுத்தது மூன்றாவது அடி. மூன்றாவது அடிக்கு இடமே இல்லை. அப்ப கேட்டார் மகாபலியே, என்ன மகாபலி, இரண்டு அடி முடிஞ்சு போச்சு, மூன்றாவது அடி எங்க எனக்கு அப்படின்னு ஒண்ணு மகாபலி சக்கரவர்த்தி அப்படியே கண்ணீர் விட்டு கதறானா. அவன் மிகச்சிறந்த சிவ விஷ்ணு பக்தன் இல்லையா அவன். அதனால அவனுக்கு பெருமாளோட அவதாரத்தை பார்த்த உடனே அப்படியே மனசும் சந்தோஷம் போயிடுது. எது தேவை, எதுவுமே வேண்டாமே, இந்த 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 அகம்பாவம் ஆணவம் எதுவுமே இல்லையே, அகந்தையே தேவையில்லையே, நான் யார் யாருக்காக இதெல்லாம் பண்றேன், உன்னோட உன்னோட தரிசனம் தானே எனக்கு முக்கியம் அப்படின்னு நீ என்ன வேணாலும் செய்யலாம் பெருமாளேன்னு ஒண்ணு அவரோட தலையை அப்படி குனிஞ்சுன்னு கொடுத்த உடனே மகாபலி தலையில இன்னொரு காலை, இந்த பாதாளத்துல இருந்து வந்த காலை எடுத்து அப்படி வச்சார் தலைமையில. தலைமையில வச்சோன்னா அப்ப இந்த பூலோகம் புல் முழுவதுமே இவரோட கட்டுப்பாட்டுல வந்துட்டு, இப்ப மூ உலகமும் அவர் கட்டுப்பாட்டுல வந்துட்டு அப்படியே மகாபலியை பாதாள லோகத்துக்கு அழுத்தி அனுப்பிச்சு விட்டார். என்ன சொன்ன, இந்த பாதாள லோகத்திலே இருந்து நீ அந்த இந்திர லோகத்துல இந்திரன் ஆளட்டும், இந்திரனோட பதவி காலம். ஏன்னா இப்ப பொதுவா வந்து சொல்லுவா இல்லையா, பதவி காலம்னா ரொம்ப நாளைக்கு இல்ல, ஒருவருக்கும் ஒரு காலகட்டத்துல பதவி காலம் முடிஞ்சிடும். இந்திரனுக்கும் அந்த பதவி பதவி காலம் முடிஞ்ச உடனே நீ அந்த பதவியை எடுத்துக்கொள்ளலாம், கண்டிப்பா எடுத்துக்கோ. ஏன்னா மகாப மகாபலி யாரு? பிரகலாதனோட பேரனாச்சே, சும்மாவா? அதனால பிரகலாதனுக்கு இருக்கிற அது அதை விட பக்தி அதிகமா மகாபலிக்கு இருக்கு இல்லையா. பெருமாளை பார்த்தவொன்னு அப்படியே அழுதுட்டாரே, அதனால மகாபலிக்கு அப்படியே பூலோகத்துல நீ பாதாள லோகத்திலேயே நீ இரு அப்படின்னு சொல்லி அழுத்தினோடனே அவன் அப்படியே குனிஞ்சுனே பாதாள லோகத்துக்கு போயிட்டான். இது வந்து அவதாரமாக இருந்தாலும் அந்த அகந்தையை அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல எடுத்த அற்புதமான அவதாரம். இப்ப இந்த இடத்துல திருக்கோளூர் பெண் பிள்ளை சரணாகதி பத்தி எப்படி சொல்றான்? இதுல ரெண்டு மூணு சரணாகதி விஷயங்கள் இருக்கு, என்ன தெரியுமோ? இப்போ கல்வன் என்றேனோ லோக குருன்னு சொன்னா இந்த இடத்துல லோக குரு வந்து சுக்கராச்சாரியார். சுக்கராச்சாரியாருக்கு தெரியும் வந்தது பெருமாள் தான் அப்படின்னு. இருந்தாலும் அந்த அந்த இடத்துல மகாபலி மேல இருந்த ஒரு பாசத்தினால, ஏன்னா மகாபலி தானே அவன் அசுர குரு இல்லையா அவர், அதனால மகாபலியை காப்பாத்தணும்ன்ற ஒரு எண்ணத்துல போய் அந்த கமண்டலத்துல மாட்டின்றாரு இல்லையா, மகாபலியை காப்பாத்தணும்னு. ஆனா காப்பாத்த முடியல. அந்த சமயத்துல கல்வன் அப்படின்னு அந்த பெருமாளை தரிசிக்கிறார் அவர். அவருக்கு பெருமாள் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டார். அந்த பெருமாளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சாலும் அந்த பெருமாளோட சரணாகதி பண்ணணும் அப்படின்னு அவர் கையாலேயே குத்துப்பட்டாலும் பரவாயில்ல, அப்படி காப்பாத்தணும் அப்படின்னு வந்துட்டாரு இல்லையா அவர். இந்த இடத்துல திருக்கோளூர் பெண் பிள்ளை எதுக்கு இப்போ சுக்கராச்சாரியரை லோக குரு கல்வன் என்றேனோ லோக குருன்னு சொல்றாருன்னா, இப்ப அந்த லோக குருவான சுக்கராச்சாரியருக்கு வந்திருக்கிறது கண்ணன்னு தெரியும், பெருமாள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாமே. ஆனா ரொம்ப அன்பா அந்த கல்வன் வந்திருக்கிறானே, அந்த கல்வனை நீ கண்டுபிடிக்க முடியலையே, அவனை எனக்கு தெரியும், அவன் கல்வன், அவன் வந்து கண்ணன், அவன் அவன் தான் பெருமாள், அவன் தான் வாமனன், அவனே நீ வந்திருக்கானே, நீ அவனை நம்புறியே அப்படின்னு மகாபலி கிட்ட எடுத்து சொன்னாராம். இப்ப இந்த இடத்துல கல்லா அப்படின்னு அன்பா கூப்பிட்டாரு இல்லையா அவர். அந்த இடத்துல அவர் கொஞ்சம் கடிஞ்சு சொல்லியிருக்கலாம், இல்ல அவனிடத்துல எடுத்து சொல்லியிருக்கலாம், இவன் வந்து பெருமாள் தான் கண்டிப்பா அப்படின்னே சொல்லியிருக்கலாம். ஆனா கல்லான அன்பா கூட்டு அந்த அன்புனால மேற்கொண்டு பேச முடியாம முடிச்சார் இல்லையா? அதத்தான் இந்த திருக்கோளூர் பெருமாள் சொல்றா. இந்த இடத்துல இந்த சன்னிதானத்துல இந்த இடத்துல அந்த பெருமாளை திட்டுறதுக்கே கூட வந்தாலுமே அடே கல்லா அப்படின்னு தானே திட்ட தோன்றது, திட்ட தோன்றது. நம்ம பெருமாள் இது பண்றோம் இல்லையா? பெருமாளை என்னதான் சொன்னாலுமே நம்மளால திட்ட முடியாதுல்ல. கண்ணா இந்த மாதிரி பண்றியடா, என்னடா கண்ணா என்னடா கிருஷ்ணா நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த அன்பு, அந்த அன்பு எனக்கு இந்த திருக்கோளூர் இருக்கிற வைத்தமாதி பெருமாள் கிட்ட இருந்திருந்தா இப்படி நான் ஊரை விட்டு போவேனா சுவாமி? அங்கேயே இருந்து அந்த பெருமாளுக்காக நான் எல்லா கைங்கரியமும் பண்ணிருப்பேனே. அந்த சுக்கராச்சாரியா இருக்கிறத அந்த கல்லான்னு சொன்ன அந்த அன்பு கூட எனக்கு இல்லையே. இதைத்தான் திருக்கோளூர் பெரும்பிள்ளை ரொம்ப அழகா இந்த வாசகத்துல எடுத்து சொல்றா. அப்ப என்ன சொல்ல போனா இன்னைக்கு நம்ம அனுபவிச்சது வாமன அவதாரம், பெருமாளோட வாமன அவதாரம், அபாவதாரம் சொல்லக்கூடிய திருக்கோளூர் அவதாரத்தை தான் இன்னைக்கு நம்ம அனுபவிச்சோம். இந்த அவதார மகிமைகளை நம்ம அனுபவிக்கும் போது நமக்கு அத்தனை செல்வங்களும் நம்ம இடத்துல வந்து சேரும்னு சொல்லுவா. அவ்வளவு அற்புதமான பாக்கியமுள்ள ஒரு அவதாரம் தான் இன்னைக்கு நம்ம அனுபவிச்சோம். இப்போ அடுத்த அறுபத்தி ஒன்பதாவது வாசகம் எது தெரியுமோ? கடலோசை என்றேனோ பெரிய நம்பியை போல. இப்ப பெரிய நம்பி சுவாமிகள் அப்படின்னு கேள்வி கேள்விப்படும் போது ராமானுஜருடைய ஆச்சரியமான அற்புதமான திருமுடி சம்பந்தமுடைய ஆச்சாரியன் தான் இவர். இவர் தான் இன்னைக்கும் மதுராந்தகம் போனீங்கன்னா அங்க பஞ்சசம்ஸ்காரம் செய்து வைத்த ராமானுஜருக்காக இடம் வந்து இன்னைக்கு நீங்க பார்க்கலாம். அவ்வளவு அற்புதமான ஒரு ஆச்சாரியன் இவர். அவரோட பெருமைகளை தான் அடுத்த பாகத்துல திருக்கோளூர் பெருமையில ரொம்ப அழகா எடுத்து சொல்ல போறா. வாங்க அனுபவிப்போம். எல்லாரும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நிறைய விஷயங்கள் இருக்கு, எப்ப வேணாலும் நீங்க கேட்டுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க அறுபத்தி எட்டு வாசகம் இது வரைக்கும், இது நான் அடுத்த வாசகம் அறுபத்தி ஒன்பது, இன்னும் ஒரு பத்து வாசகம் தான். இப்போ எண்பத்தி மூணு வாசகங்களை நம்ம கேட்டுட்டோம்னா ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒவ்வொரு ஆச்சாரியர்களும் ஒவ்வொரு ஆஹ் குருமார்களும் ஒவ்வொரு பாகவதத்தவங்களும் எப்படி அந்த பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணா அப்படிங்கறத திருக்கோளூர் பெருமாளே ரொம்ப அழகா எடுத்து சொல்றா. இந்த சரணாகதி பெருமாளுக்கு மட்டுமல்ல, ஆச்சாரிய சரணாகதியும் சேர்ந்தே அதுல இருக்கு இல்லையா? அதனால எல்லாரும் அதை நன்றாக அனுபவிக்கலாம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.